ஆமா, வீடியோ ஓடிக்கிருக்கு. சரி, வயிறு வைக்கணும்.
27 12. சரி, 5 ரூபா, 5 ரூபா.
பாப்பா முன்னாடி எடுப்பா. ஆம்பா ஒரு நிமிஷம் முடி.
உங்களுக்கு தான் அப்பயே முடிச்சு விட்டோம்ல. இப்போ அதுக்கப்புறம் ஒரு 350 கிலோ தூக்கி விட்டேன். இன்னும் ஒரு 500 வந்திருக்கு. என்னடா ஏய்
இது தமிழ் 34. சரி, ஒரு 3 ரூபா, 2 ரூபா, 1 ரூபா.
12 கிலோ 13 கிலோ ஓடிக்குது. இன்னும் தெளிவு வரல.
10 ரூபா, 15 ரூபா, 15 ரூபா, 16 ரூபா, 16 ரூபா எம்சி.
இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நட்டப்பட்டு போவீங்க. அழகா அடுத்தடுத்து போகுங்க. 10 ரூபா போகும். அதை பார்த்து எடுத்தாது நம்ம இது.
சரி, ஒரு 10 ரூபா.
அது நம்மளுக்கு தெரியாத ரெண்டு ஆளில் முறை 80 50 கத்த வேண்டியதா இல்லை, ரெண்டு கலந்தை கூட கத்த வேண்டியதா. அதுக்கு எப்படி கை காப்பாப்புல.
சரி, ஒரு 5 ரூபா, 6 ரூபா, 10 ரூபா, 10 ரூபா.
ஏய், நாலு சொன்னாரா?
நாங்களா?
அதில் ஒன்று இந்த முடிச்சு விட்டு வந்துடுறா. சரியா இருக்கா? இன்னைக்கு இன்னும் வரணுமா? இதை முடிச்சு விட்டு வரேன். முடிக்காம வர முடியாது. ஆள் இருக்காங்களா? வந்து லீவ் போட்டாங்களா?
சரி, ஒரு 5 ரூபா, 6 ரூபா, 10 ரூபா,
இல்லை, லீவு இல்லை, யாரும் போடல. இல்லை, ஊரில் சப்போர்ட்டுக்கு வரணும்.
12 ரூபா,
இருந்தா தான்.
எல்லா பைசு வந்திருக்கு இன்னைக்கு. அது இன்னைக்கு தான் கண்டிப்பாக நம்மள தேவைப்படும்.
ஏய் அவரு பாப்பா.
சரி, ஒரு 12 ரூபா, 10 ரூபா, 12 ரூபா, 12 ரூபா. சிஆர்பி எம்சி 11 கிலோ. 1 ரூபா, 1 ரூபா.
இளநீர்.
ஒரு 12 ரூபா.
அவ்வளோதான் போகும் காய் இன்னைக்கு.
இன்னைக்கு ஓடாதுண்ணே. எங்கே ரெண்டு அட்டியில் வரும். இந்த இந்தியா மோட்டர் மோட்டர் ரேட்டில் இருந்தால் எப்படி எடுப்பாங்க?
ஆ
அது இந்த ஒரு அட்டியில் தான். அடுத்த அட்டியில் பாரு என்ன இறங்க.
ஆ
அடுத்து இந்த அந்த நெருக்கி வந்தோடனே அப்படியே 10 ரூபாக்குள்ளதான் ஓடும். அது அவர் கடன்றனால அவராக இழுத்து இழுத்து கொடுக்குறாரு.
ஆ
அடுத்தடுத்து கடைக்கு வியாபாரி இன்னைக்கு மோசப்படுத்துக்க.
உண்மைதான். அவரும் கொஞ்சம் எடுக்கிறனால அப்படியே கொஞ்சம் அப்படியே இழுத்து.
இல்லை அவர் இன்னொரு ஆளுக்கு தேவைப்படும் போது 10 ரூபா மொத்தம் 12 ரூபாண்டவர்.
ஆமாம்,
அடுத்த தேவைண்டா 13 எடுக்கணும்.
அதுவும் நல்லது தானே. நம்ம கையில் ஒரு ஆர்டர் இருந்தால் நல்லது தானே.
நல்லாதான். ஆனால் அங்கிட்டு நம்ம போடுறாரு நல்லா ஆடுறா இருக்கணும்ல.
அதான் சொல்லுவேன்.
அவன் திண்டு விட்டு போயிட்டான முழுசா.
அது உண்மைதான். ஏண்டாச்சும் இங்கிட்டு போய் அங்கிட்டு போயிருமாப்பா.
நம்ம கழுவி கூட 2 ரூபா ஏற்றி வைக்கலாம்.
ஆமாம்
ஆனால் அங்கே போய் சேர்க்கும்.
10 ரூபா. 10 ரூபா வேணும். காசு இருக்கா? கூட. 5 ரூபா, 7 ரூபா விற்க. 5 ரூபா, 5 ரூபா. 15, 16, 52.
ஆமாம்.
அது ஒரு 10 ரூபா, 10 ரூபா, 10 ரூபா விற்க.
என்னம்மா?